என்னன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா எனக்கு ரெண்டு பார்சல் வந்து வேற இருக்குது. ஸோ அதால வந்து எந்த பார்சல் இதுன்னு தெரியாது. இப்போ அந்த அட்ரஸ்ல இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இது அந்த இடம். இதுக்கெல்லாம் போய் அந்த பார்சல் வந்து பிக்கப் பண்ணணும். நான் இப்போ உள்ளுக்கு வந்துட்டேன். இது வந்து ஒரு சும்மா ஒரு கடை. இங்கே வந்து இந்த பொருளை கொடுத்துருக்காங்க வாடகை. இங்கே Three hundred dollars Canadian dollars வந்து சார்ஜ் பண்றாங்க. சாம யூடியூபர்.
Oh, okay.
S, okay. ஐயோ, என்னன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடால வந்து எங்களுடைய பேர், அதாவது வந்து உங்களுக்கு பிடித்த பேர்ல வந்து நான்
கனடாவில் இருக்கும் உறவுகளே, உங்களுடைய தாயகத்தில் இருக்கும் சொந்தங்களுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அது எங்கே அனுப்பினால் சரியான முறையில் போய் சேரும் என்ற கொரியர் சேவையை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஏரோ கொரியர். உலகத்தில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் இவர்கள் மூலமாக பொதிகள் அனுப்பிக்கொள்ள முடியும். இப்பவே திரையில் தெரிகின்ற இந்த இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு இவர்களை நாடலாம்.
வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்னைக்கு எங்க நிக்கிறேன்னு சொன்னா கனடால ஓமம்பில் என்ற இடத்துல நிக்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று வந்து எனக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து பார்சல் ஒன்று வந்தது. எனக்கு வந்து ரெண்டு இடத்துல இருந்து பார்சல் வரணும். ரெண்டு இடம் எதுன்றதை வந்து அப்புறம் சொல்றேன். இந்த பார்சல் வந்து என்ன பார்சல்னு தெரியாது. ஸோ அப்ப பார்சல்காரங்க வந்து டெலிவரி பண்றதுக்கு வீட்டை வந்தவங்க நேற்று. அப்ப நாங்கள் என்னன்னு சொன்னா எங்களுடைய வேலை காரணமாக நாங்க நேற்று வந்து வீட்டை வந்து இல்லை. அந்த ஒரு காரணத்தால வந்து அவங்க வந்து வீட்டு கதவுல வந்து இந்த லெட்டரை வந்து இந்த இந்த கடிதத்தை வந்து ஒட்டிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த பார்சலை வந்து பிக்கப் பண்ண சொல்லி. அப்ப நான் வந்து இப்ப அந்த இடத்துக்கு தான் போக போறேன். என்னன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா எனக்கு ரெண்டு பார்சல் வந்து வேற இருக்குது. ஸோ அதால வந்து எந்த பார்சல் இதுன்னு தெரியாது. பார்சல்ன்றதை விட ஒரு பொருள்னு சொல்லலாம். அது என்னன்றதை வந்து பார்சலை பார்த்துட்டு அதை பற்றி கதைப்போம். எனக்கே வந்து சர்ப்ரைஸா இருக்க போது. சர்ப்ரைஸ் வந்து ஒரு பொருள் கொஞ்சம் எப்படா வருமென்ற ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது. மற்றது மற்றதும் பெறத்தான் வேணும். ஓகே பாப்போம், நான் அங்க போனா தான் தெரியும். இதை போய் பிக்கப் பண்ணிட்டு என்ன அந்த பார்சல்ன்றதை பார்த்துட்டு அதுக்கான சில கதைகளும் இருக்கு, அதையும் அப்படி இந்த வீடியோல அப்படியே தொடர போறோம். ஓகே வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடால கொஞ்ச நாளா வந்து இப்ப வெயில், மற்றது என்னன்னு சொல்றது, மதிய நேரங்கள்ல வந்து வாகனம் கார் ஓடுறதெல்லாம் வந்து சரியான கஷ்டமா இருக்கு. ஏன்னு சொன்னா சூரியன் வந்து நல்லா கீழே இறங்கி வந்தோடனே எங்களுக்கெல்லாம் வந்து இந்த கண்ணெல்லாம் குத்துற அளவுக்கு சரியான பயங்கரமான வெயிலாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம குளிரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளஸ் த்ரீ பிளஸ்லாம் இப்ப கொஞ்ச நாளா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளஸ்லாம் நிக்குது. இன்றைக்கும் வந்து மூன்று பாகையில நிக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் சாதுவா வந்து குளிருது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியான வெதர்.
ஒவ்வொரு நாளும் வந்து குளிரும் இல்லைன்னு சொன்னா குளிராது. சிலது பதினஞ்சு பாய்க்கும் போனது. அந்தண்டெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. இன்றைய கொஞ்சம் குளிர் தான். அப்படி இருந்து வெயிலால வந்து எங்களுக்கு அந்த குளிரும் வந்து பெருசா தெரியல. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதை போய் பிக்கப் பண்ணிட்டு என்னன்றதை பார்ப்போம். இப்போ பக்கத்துலாம் இருக்கு, மூன்று கிலோமீட்டர் இன்னும் காட்டினது கூகுள் மேப்ல. அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்றேன், வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ அந்த அட்ரஸ்ல இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இது அந்த இடம். இதுக்கெல்லாம் போய் அந்த பார்சல் வந்து பிக்கப் பண்ணணும். பஸ் டைம் போகிறேன். இந்த அனுபவம் வந்து எனக்கு ஒரு பஸ் டைம் அனுபவம். இப்படி எல்லாம் இருக்குன்றது இன்றைக்கு தான் எனக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் இப்போ அவங்க வீட்டை வந்தவங்க நாங்கள் இல்லாத காரணத்தால இப்போ திருப்பியும் அவங்க வேற இல்லாதானே. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கதை ஒரு கதை வர முடியும், அது எங்கேயும் அப்படிதான். ஸோ அந்த ஒரு காரணத்தால இப்போ நாங்கள் வந்து இப்போ திருப்பி போய் நாங்கள் தான் வந்து பிக்கப் பண்ண வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னு சொன்னால் நேற்றே நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இது ஒரு அனுபவம் தானே. ஓகே, இப்போ நாங்கள் அந்த பொருளை போய் எடுப்போம். என்னன்றதை காருக்கு கொண்டு வந்து அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ உள்ளுக்கு வந்துட்டேன். இது வந்து ஒரு சும்மா ஒரு கடை. இங்கே வந்து இந்த பொருளை கொடுத்துருக்காங்க போல. இங்கே அவங்களோட இதுவும் இருக்கு போல இருக்கு, இன்னும் தெரியல. என்னுடைய பேர் கேட்டவங்க லாஸ்ட் நேம். ஸோ சொன்ன உடனே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பாமசி மாதிரி இருக்கு. பாமசியே தான்.
Signature.
Okay,
Just here.
So I'm a YouTuber.
Oh, okay. And you're all set?
It's okay.
Yep.
Thank you.
Have a great day.
You too. Bye. Okay, அவ்வளோதான் வேலை. வந்தம் எடுத்தம். ஓகே, பொருளை பார்த்த உடனே எனக்கு தெரிந்துவிட்டது இது என்னவென்றது, எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம். என்ன ஹே ஹே கனடால அடுக்கணும் அடுக்கணும் வந்து பதினாலு நாளில் வந்துட்டுது. இது பற்றி மக்களுக்கும் இது இந்த பார்சல் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்றது வந்து சொல்கிறேன். கனடாவில் இருக்கிறவங்களுக்கு சம்டைம் இது வந்து உங்களுக்கும் தேவைப்படலாம். என்னன்றதை வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து வேற லொகேஷனுக்கு வந்துட்டேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சர்வீஸ் ஒன்டாரியோக்கு வந்திருக்கேன். இங்க வந்து என்னன்னு சொன்னா இப்போ இந்த வாகனங்கள் ரெஜிஸ்டர் பண்றது, மற்றது வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இந்த நம்பர் பிளேட்டுகள் அப்படியான இதுகள் வந்து இங்க வந்து செய்யறது. என்னதுக்கடா இங்க வந்து கேள்வி ஒன்று இருக்கும். ஓகே, இப்ப அதுக்கு முன்னாடி இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்றத பாப்போமா? காட்டுறேன் போருங்க. எஸ், ஓகே. ஐயோ, ரிட்டர்ன் பண்ண முடியாது இல்லையா? ஓகே, இதான் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கேபி கருப்பு வந்து நம்பர் பிளேட். இது வந்து என்னுடைய Tiktok ஐடி. YouTube என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குறாக்கள் Tiktok நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி சர்ச் பண்ணி பாருங்க, என்னுடைய ஐடி வரும். நான் வந்து Tiktok வந்து இந்த பேர்லாம் வந்து கனகாலமாக வச்சிருக்கிறேன். ஸோ அப்போ இப்படி என்றாலும் வந்து என்ன வந்து கூடுதலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்க மாட்டாக்காண்டி இந்த பேரில் எடுப்போம்ண்டு இதில் வந்து எடுத்து நான். ஓகே, இதை பற்றி விளக்கம் சொல்கிறேன். ஏற்கனவே என்னிட்ட வந்து நம்பர் பிளேட் இருக்குது, காரில் அது காரில் கொழி இருக்குது. பாருங்க, இப்போ வந்து ரெண்டு நம்பர் பிளேட் முன்னுக்கும் பின்னுக்கும் கேபி கருப்புண்டு அடித்தபடி இருக்குது. ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ள வருவோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் canada ல வந்து எங்களுடைய பேர், அதாவது வந்து உங்களுக்கு பிடித்த பேர்ல வந்து நாங்கள் வந்து நம்பர் பிளேட் வந்து எடுக்கலாம். அதுக்கு வந்து three hundred dollars Canadian dollars வந்து சார்ஜ் பண்றாங்க. எங்களுடைய எங்களுக்கு பிடித்த பேர்ல வந்து நம்பர் பிளேட் எடுக்கிறதுக்கு வந்து three hundred and three hundred dollars வந்து சார்ஜ் பண்றாங்க. இது வந்து கொரியர்ல வீட்டாம்பரம் என்னுடைய மிஸ்டேக்கால வந்து நான் போய் பிக்கப் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. இது வந்து என்ன மாதிரின்னு சொன்னா, இது வந்து இங்க வந்து இந்த சர்வீஸ் ஒன்டாரியோல வந்து செய்ய முடியாது. இவங்களோட வெப்சைட்டுக்காக போய் ஆன்லைன்லாம் வந்து செய்யணும். எங்களுக்கு பிடித்த பேரை வந்து நாங்கள் அடிக்கணும். அந்த பேரை அடிச்ச உடனே இந்த பேர் வந்து அவைலபிளா இருக்கான்றதை பார்த்துட்டு இந்த பேர் ஃப்ரீயா இருந்ததுன்னு சொன்னா எங்களுக்கு ஓகே பண்ணி விடும். நான் என்னுடைய பேர் இது இது ஒரு இதுமே இருக்கான்னு எனக்கு தெரியும். அதால இந்த பேர் கொடுத்தோம். சைந்தண்டு சைந்தண்டு எடுக்கிறனாலும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். வேற யாரும் எடுத்து இருந்தா அது வந்து சிஸ்டம் வந்து அந்த ஆன்லைன்ல அடிக்கலாம். அது அதுவே எங்களுக்கு ஒரு சாம்பிள் ஒன்று காட்டும், இந்த இப்படி தான் நம்பர் பிளேட் வேற போன்றதெல்லாம் காட்டும். எனக்கு உடனே வந்து அப்ரூவ் பண்ணிட்டு ஒர்க்கிங் டேஸ் பதினாலு நாள்ல கொரியல் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்துடும். பதினாலு நாள் எனக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள்ல வந்து எனக்கு இது வந்து கிடைச்சிட்டுது. நேற்று கிடைச்சிருந்தா பதினோரு நாள் கிடைச்சிருக்கும். அப்படி பதினாலு நாளுக்குள்ள கிடைக்கும். வீட்டை இந்த நம்பர் பிளேட் வருதுன்னு போட்டு நான் கார்ல கிடக்கிற பழைய நம்பர் பிளேட்டை கலட்டி போட்டு இந்த நம்பர் பிளேட்டை பூட்டி போட்டு ஓட முடியாது. இது வந்து சர்வீஸ் ஒன்டாரியாவெல்லாம் எங்களுக்கு அனுப்புறாங்க. இருந்தாலும் நாங்க இதை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கையில கிடைச்சிட்டுதான்றதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காண்டி இங்க வந்து சர்வீஸ் ஒன்டாரியோல வந்து இதை வந்து இந்த இந்த நம்பரையும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். என்ன காரணம்னு சொன்னா, இப்ப இந்த நம்பர் பிளேட் வந்து வேற யார்ட்டையும் கையில கிடைச்சதுன்னு சொன்னா அவங்க வந்து இதை கார்ல பூட்டி ஓடுறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. அந்த ஒரு காரணத்தால வந்து எங்கள்கிட்ட கிடைச்சிட்டு நாங்க இதை உறுதிப்படுத்துறோம். இங்க சர்வீஸ் ஒன்டாரியோல வந்து இதை வந்து நாங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இப்ப சர்வீஸ் ஒன்டாரியோக்கு வந்திருக்கிறேன். இப்ப நான் வந்து இந்த நம்பர் பிளேட்டை கொண்டு இப்ப ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு இப்ப என்னுடைய நம்பர் பிளேட்டை வந்து மாத்த போறேன். இந்த நம்பர் பிளேட் இப்ப கார்ல இருக்கிற நம்பர் பிளேட் வச்சிருக்கிறனாலும் வச்சிருக்கலாம், இல்லைன்னு சொன்னா மாத்தணும்னு சொன்னாலும் மாத்தலாம். ஓகே, இவ்வளவு தானுங்க இதுல இருக்கிற விஷயம். நீங்களும் உங்களுடைய காருக்கு உங்களுக்கு பிடித்த பேரை வந்து போடணும்னு சொன்னா சர்வீஸ் ஒன்டாரியோ அந்த வெப்சைட் அந்த அதுக்கு அந்த லிங்குக்குள்ள போயிட்டு அதுக்குள்ளால போயிட்டு உங்களுக்கு பிடித்த பெயரை அடிச்சு அதுல வெரிஃபை பண்ணி எல்லாம் செய்து போட்டு த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பதினாலு நாள்ல வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். பிறகு நீங்க கொண்டே சர்வீஸ் ஒன்டாரியோல கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு பிடித்த பேர்ல வச்சிருக்கலாம். இது வந்து இலங்கையில் எல்லாமே வந்து இந்த சிஸ்டம் இல்லை.
canada ல இருக்கு, வேற வேற நாடுகள்லையும் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதை போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணி பாருங்க. இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டேன். ரெஜிஸ்டர் பண்றதுக்கு வந்து நீங்க கொண்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ், நீங்க யாராவது இப்போ மாத்த போறீங்கன்னு சொன்னா இந்த நம்பர் பிளேட்டோட வந்து ஒரு லெட்டர் ஒன்று தருவாங்க. அந்த லெட்டர், மற்றது உங்களோட ஓனர்ஷிப், மற்றது வெஹிக்கிள் இன்சூரன்ஸ், மற்றது உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், இந்த நாலும் நீங்க கொண்டு போகணும். நம்பர் பிளேட் கொண்டு போகணும்னு கேட்டால் நம்பர் பிளேட் தேவையில்லை, கொண்டு போனா உடனே வந்து அவங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. பிறகு இந்த நம்பர் பிளேட்டோட நீங்க வந்து ஓட முடியாது. ஏன்னு சொன்னா இந்த நம்பர் பிளேட் உங்களுக்கு ஆட் பண்ணிடுவாங்க. பிறகு நீங்க அதை உடனே மாத்தணும், இல்லாட்டி பிறகு அதுக்கும் உங்களுக்கு வந்து திருப்பி வந்து குற்றங்கள் வரும். போலீஸ் வந்து பார்த்து உங்களுக்கு டிக்கெட் தரக்கான சான்ஸ் இருக்கு. இப்போ நான் ஓகே எங்களுடைய நம்பர் பிளேட்டை வந்து மாத்த போறேன். வாங்கோ, இப்போ நம்பர் பிளேட்டை சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த நம்பர் பிளேட் வந்து எனக்கு தான். இப்போ நான் வந்து வேறு ஏதாவது கார் எடுத்தேன்னு சொன்னால் இந்த நம்பர் பிளேட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த காருக்கு நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த நல்ல ஒரு நம்பர் எனக்கு பிடிச்ச கடைசி நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பரில் வருது. ஸோ என்னுடைய லக்கி நம்பரும் வேறு. ஸோ அதால் வந்து இந்த நம்பர் பிளேட்டை வந்து இப்போ கவனமாக வச்சுருக்கணும். ஓகே, மற்றது இதுவும் வந்து கலட்டணும், ரெண்டும் கலட்டி இப்போ மாற்றணும். சரி, இப்போ இதை கலட்டணும். ஓகே, சரியா குளிருது. ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து கொழுவியாச்சு. இப்போ இந்த நம்பர் பிளேட்டை வந்து நாங்கள் வந்து இப்போ கவனமாக வைக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து வேறு கார் வாங்கினோம்னு சொன்னால் நம்பர் பிளேட்டுக்கு வந்து இப்போ புதுசாக என்ன சொன்னால் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த நம்பர் பிளேட்டை கொண்டு கொடுக்க இதுக்கான அந்த புதுசுக்கான சார்ஜ் வந்து எடுக்க மாட்டாங்க, அந்த காசு வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இதை கொடுத்து நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதோட நல்ல நம்பர் வேறு. அதை காரணமாக நான் வந்து நம்பர் பிளேட்டை வந்து திருப்பி கொடுக்கல உங்களுக்கு. பாருங்க, கொழுவியாச்சு. இனி நார்மலாக என்னுடைய கார் வந்து என்ன என்னுடைய டிக்டாக் பார்க்குற ஆட்களுக்கு ரோட்டில் கண்டா தெரியும் புரியும்பா நான் தான் போறேன்னு.